Hi, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி உப்புமா. இதுக்கு மீந்து போன இட்லியை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு போல் நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகை போடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பை அதோடு சேர்த்துடுங்க. அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம நசுக்கி வச்சிருக்க பூண்டை அதோட கலந்து விட்டுருங்க. பூண்டை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பை அதோட கலந்துடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க இட்லி துண்டுகளை அதோட கலந்துருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பெல்லாம் அப்போ தான் ஒத்தாப்பில் வரும். அதனால நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. மூடி வேணாலும் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிடுங்க. சிம்லேயே அடுப்பை வைங்க. அப்போ தான் இட்லியோட இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அதெல்லாம் நல்லா கலந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக வரும். அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு சுவையான இட்லி உப்புமா ரெடியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சிம்பிள்.